sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, புரட்டாசி மாதம் பத்தாம் நாள், நவமி திதி இன்று மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது மிக உன்னதமான நல்ல நாள். அதை போலவே சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில் புதிய ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான பணவரவுகள் வெற்றிகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி அமர்ந்திருக்கின்ற ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எல்லாம் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த பதினோராம் இடத்து சனி கண்டிப்பாக வரும். அது இப்போது கடந்த ரெண்டு வருஷம் காலமாகவே பதினோராம் இடத்து சனி அப்படியே மேஷராசிக்காரர்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஒரு கிரகம் மட்டும் யோகத்தை கொடுத்துறது இல்லைங்க, ஒன்பது கிரகமும் சேர்ந்து தானங்க நல்லது நடக்குது. ஒரு மாபெரும் ரெண்டரை வருஷம் மட்டுமே நகரக்கூடிய ஒரு கிரகம் வந்து பதினோராம் இடத்துல இருக்கின்றது மிகப்பெரிய யோக அமைப்புங்க. பேசிக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். கடந்த காலங்களில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல பதினேழுல பட்ட கஷ்டம் மாதிரி இப்போ மேஷராசிக்காரங்க யாருக்குமே கஷ்டங்கள் இல்லைங்க. ஒரு நிலையில அப்படியே தள்ளிக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான இன்னும் ஒரு வெற்றியான நாட்களாக எப்போ அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்துல சனி இருக்கும்போது வேலை தொழில் அமைப்புகளில் நிரந்தர தன்மைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த அமைப்பின் அடிப்படையில் இதுதான் எனக்கு ஏற்றது என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய எதிலும் ஒரு திருப்தி இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி வலுத்து அமர்ந்திருக்கின்ற அவரே ஜீவனாதிபதி. ரொம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்னொரு குறிப்பிட்டு ஒன்று சொல்லணும்னா உங்க ராசியுடைய நல்ல கிரகங்கள் மூன்று கிரகங்கள். அந்த மூன்றும் சுக்கிரன், சனி, புதன் மூன்றுமே ஆட்சி உச்சமாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் பார்வை கூட நல்ல விதமாக ராசியிலேயே குருவின் இருப்பு, குருவின் பார்வை புதனுக்கென சுபத்தன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. யார் யாரெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்களோ, எது எதெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆச்சோ, எதை செய்ய முடியல, சாதிக்க முடியல, வேலை தொழில் அமைப்புகளில் எந்த இடத்துக்கு போய் நிற்கணும்னு நினச்சோமோ அந்த இடத்துல போய் நிற்க முடியல, இந்த மாதிரியான எண்ணங்கள் முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே முயற்சிகள் எண்ணங்கள் அத்தனையும் பலிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
என்ன தொழிலில் இருக்கிறீங்களோ அந்த தொழில் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். புதிய ஒரு பொதுவாக சொல்லப்போனால் மிஷினரிஸ் சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட, கற்கள் சம்பந்தப்பட்ட, கருப்பு நிறங்கள் சம்பந்தப்பட்ட, ஆட்டோமொபைல் போன்ற ஒரு நிலையில நட்டு போல்ட்டு மாதிரியான எலக்ட்ரிக்கல் சமாச்சாரங்கள் அடங்கிய அத்தனை நிலைகளிலும் இருக்கக்கூடிய, அதன் தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய, அதில் வேலை செய்யக்கூடிய வியாபார பெருமக்களாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே சுபமாக நல்லவையாக நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி இன்றைக்கு ஒன்பதாம் இடத்திலேயே வலுத்து அமர்ந்திருக்கின்ற அப்பாவை பற்றிய குறைகள் தீரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அப்பாவுக்கும் நமக்கும் ஆகவே ஆகாதுங்க. என்னைக்கு இருந்தாலும் அவர் ஒன்று சொல்லுவார், நான் ஒன்று சொல்லுவேன். பத்து நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாலே அதுக்குள்ளே ஒரு சண்டை வந்துடுதுங்க. இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு தந்தை தகப்பன் பார்த்து ஏதாவது நல்லவைகளை செய்யக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். நீரடிச்சு நீர் விலகாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாப்பது போலதான் அங்கே தாயும் தந்தையும் குழந்தைகளை பாதுகாக்கிறாங்க. அந்த அமைப்போல இன்றைக்கு பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவர் உணர்ந்து கொண்ட ஒரு அமைப்பு அவருடைய காலம் வேற, நான் உணர்ந்து கொண்ட ஒரு அமைப்பு என்னுடைய காலம் வேற என்பதை பார்த்து பெரியவர்களை பார்த்து அடிபணிந்து திருப்திப்பட்டு கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுனராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீடு வாகன அமைப்புகள் பாக்கியங்கள்னு சொல்றதும் இல்லையா, எந்த வயசுல ஒரு வயதுல கல்யாணம் ஆகணும், ஒரு வயதுல குழந்தை பிறக்கணும், ஒரு வயதுல வீடு கட்டணும், ஒரு வயதுல இது தேவை அது தேவை, கடைசி வயதுல ஆரோக்கியம் தேவை, இந்த மாதிரியான என்னென்ன பாக்கியங்கள் இந்த வயதிற்கு உங்களுக்கு தேவையோ அந்தந்த பாக்கியங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எட்டில் சனி, அஷ்டம சனி. பொதுவாகவே அஷ்டம சனி காலகட்டங்கள் கடுமையான காலகட்டங்கள்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்க கடகராசிக்காரர்கள். அதிலும் இந்த கடந்த ஒரு வருஷமாகவே பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு தலை சுற்றி போகின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் படிப்படியாக அப்படியே கடைசி அமைப்புகளில், அதாவது இனிமே பெரிய சோதனைகள் இல்லை என்கின்ற அளவிற்கு மனசை அப்படியே தைரியப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மாற்றம்னா என்னங்க? நல்லா இல்லாதவரை நல்லா ஆக்குறது, நல்லா இருந்தவரை நல்லா இல்லாதவரை ஆக்குறது. இப்ப கடகராசிக்காரங்க பெரும்பாலானவர்கள் நல்லா இல்லை. ஆகவே நீங்கள் நன்றாக இருப்பதற்கான மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த முதன்மை நாளை இந்த நாளை சொல்லிடலாம். இன்னும் ஒரு மூணு மாச காலத்திற்குள்ளேயே இப்போது இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சனியே கொடுப்பார், சனியே தடுப்பார் என்கின்ற விதமாக இப்போது பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற சனி பகவானே அவைகளை தீர்த்து விட்டு போகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் உள்பட மற்ற கிரகங்கள் எல்லாம் வலுத்திருக்கின்ற இந்த நாளில் இனிமேல் சோதனைகள் இல்லை என்பதை மனசு உணரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி பிரிவினை, கணவன் மனைவி சந்தேகம் போன்றவைகளை விதைத்து கொண்டிருந்த ஏழாம் இடத்து சனி சற்று சாந்தப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். குடும்ப ஒற்றுமை இன்றைக்கு சிறப்பாகவே இருக்கும். வெளியூர்லேயே கணவர் வேலை செய்கிறாரு, வாரத்துக்கு ஒரு தடவை தான், மாசத்துக்கு ஒரு தடவை தான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வராரு. திரும்பி வான்னு சொன்னாலும் வரமாட்டேன்றாரு. ஏன்னா குடும்பம் பிழைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் இல்லையா? பொருளாதார முன்னேற்றத்தை கணவன் ம மனசுல வச்சுக்கிட்டு இந்த மனுஷன் திரும்பி வரமாட்டேன்றார் என்பது மாதிரியான கணவன் மனைவி உறவுகளில் பிரிவுகள் விரிசல்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே திரும்ப குடும்பம் இணைவதற்கான ஆரம்ப அமைப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிம்மராசிக்கார பெண்களுக்கு இன்றைக்கு ஒரு ஆறுதலான விஷயம், கணவருடைய உடல்நிலையில இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை சிம்மராசிக்கார பெண்கள் பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே மாதிரி கடன் தொல்லைகளில் பிரச்சனைகளில் குடும்பம் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தது அமைப்புகள் எல்லாமே நல்ல விதமாக மாறக்கூடிய தன்மை. நண்பர்களால் ஏமாற்றப்பட்டவர்கள், இந்த நண்பர் ஒன்று சொன்னார்னு சொல்லிட்டு அதை செஞ்சேங்க, அது டக்குன்னு வேற மாதிரி முடிஞ்சிருச்சுன்ட்டு இந்த மாதிரி நண்பர்களால் நட்புகளால் ஏமாற்றம் அடைந்தவர்கள் அதற்கான நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகளை அடக்கி வைக்கக்கூடிய ஆறாம் இடத்து சனி வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் சனி பகவான் வலுத்து அமர்ந்திருப்பார். கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது கண்டிப்பாக யோகா காலகட்டம். எல்லா இடத்துலையுமே பெரும்பாலான கிரகங்கள் நல்ல விதமாக அமைந்திருக்கின்றனன்றதை அடிக்கடி சொல்கிறேன். அதுலேயும் கூட சில பேருக்கு வந்து இப்படி இருக்குங்கய்யா அப்படி இருக்குங்கய்யான்றவங்களுக்கு கூட இப்போ எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மைகள், நோய் விலகக்கூடிய தன்மைகள், நல்லதே நடக்க வேண்டாங்க. ஆரோக்கியமான உடம்பு இருந்தால் போதும் இல்லையா, ஆரோக்கியமான மனசு இருந்தால் போதும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய, மற்றவர்களிடம் இல்லாத ஒன்று, இல்லாத ஒரு திருப்தியான ஒன்று கன்னிராசிக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமையும். போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கின்ற அமைப்பில் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்கள் இருப்பீங்க. இந்த நிலையில இந்த அளவுக்கு இப்படி இப்படி சில விஷயங்கள் நடந்ததே போகிறோம், நாளைக்கு மிச்சத்தை பார்த்துக்கலாம் என்பது மாதிரியான சில ஒரு பரிபூர்ண நல்ல பக்குவ மனதுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடம் என்பது மாற்றங்களையும் குறிக்கக்கூடியது, வேலை அமைப்புகளை முன்னேற்றங்களையும் குறிக்கக்கூடியது. இந்த நிலையில ஒரு ப்ரொமோஷன் போன்றவைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வோடு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் என அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சுல சனி, அதிர்ஷ்ட சனி, அதிர்ஷ்டங்கள் அப்படியே பின்னால் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாளை சொல்லிடலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பருவ வயது குழந்தைகள் இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது, அல்லது கேள்விப்படுறது வேற மாதிரி இருக்குது. பொண்ணை நம்பி வேலைக்கு அனுப்புகிறோம், பையனை நம்பி வேலைக்கு அனுப்புகிறோம், நம்முடைய குலப்பெருமை நம்முடைய குடும்ப பெருமை என்பது ஒரு மாதிரியாக இருக்கிறது. இவைகளுக்கு மாறாக இவர்கள் இந்த காலத்து சூழ்நிலைகளில் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி இதை மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியலையே, இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார பெரியவர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்குமே குழந்தைகள் நம்முடைய கையை மீறி கட்டுக்கு மீறி கட்டுப்பாடு இல்லாமல் போயிட மாட்டாங்க. நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகள், அறிவாளிகள், நம்மை மதிக்கக்கூடியவர்கள் என்கின்ற ஒரு பெருமித உணர்வும் நியாயமான திருப்தியும் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக, குழந்தைகள் பற்றிய விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
சிறு குழந்தைகளுடைய ஆரோக்கியம், சின்ன குழந்தை பேசலை, வயசு மூணு வயசாச்சு இன்னும் பேச்சு வரல, நடை கூட சரியாக இல்லாத மாதிரி இருக்குது, டாக்டர்கிட்ட கூட்டு போகணும், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்ற மாதிரி ஒரு நிலையில தூக்கமே வராத அளவிற்கு கொஞ்சம் பரிதவித்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு கூட குழந்தைகளுக்கு ஒன்றுமில்லை என்கின்ற சந்தோஷ செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்தும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய சுக அனுபவங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல நட்புகள் உருவாகக்கூடிய நாளாக, எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீடு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடை மாற்றிடலாமா, இதை விட பெரிய வீட்டிற்கு போகலாமா, அல்லது அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தூரமாக இருக்குது, சமீபத்தில் நடந்த ஒரு மாற்றத்தின் மூலமாக ட்ராவல்லையே போயிடுதுங்க ஐயா, இதை விட சொந்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, வாடகை வீட்டுக்கு அப்படியே பக்கத்திலேயே போயிடலாமா என்பது மாதிரியான வீடு மாறலாம் என்கின்ற எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கிராமத்தில் வீடு கட்டிட்டு இருக்கிறேன், திடீர்னு பணப்பற்றாக்குறை வந்துருச்சு, அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறேன், அல்லது கொத்தனார் வந்தால் மேஸ்திரி வரல, மேஸ்திரி வந்தால் இவர் வர மாட்டேன்றார், இந்த மாதிரி வீட்டு வேலையை எந்த நேரத்தில் ஆரம்பிச்சனோ தெரியல, இழுத்துக்கிட்டே போகுது. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கூட வீடு சார்ந்த விஷயங்களை கவலைகள் போகின்ற விதமாக சில பல அறிமுகங்கள், சில சில நல்ல வேலைகள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு நிறைவான கல்வி அமைப்புகளில் நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய சுபயோக நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாள், நல் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாள். ஒரு தொடர்பு விட்டு போனவர்கள் கூட இன்றைக்கு மறுபடியும் லைனில் வர்றது, ஒரு தெரியாமல் ஒரு நம்பரில் வந்துடுறது, அல்லது நம்மளே ஒரு நம்பரில் பேசிடுறது. ரொம்ப நாளாக ஒருவருடைய செல்பேசி நம்பருடைய எண்ணை தொலைச்சிட்டாங்க, அதில் எழுதி வச்சேன், இதில் எழுதி வச்சேன், அந்த ஃபோன் மாற்றும் போது இதில் எழுதி வச்சேன், அந்த ஃபோன் மாற்றும் போது இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்றது கூட திடீர்னு தற்செயலாக ஒரு மிக முக்கிய அறிமுகத்தின் தொடர்புகள் கிடைப்பது, அவங்களுடைய எண்ணம் கிடைப்பது, அப்பா இப்போ தான் அவங்கள தான் கண்டுபிடிச்சேன், இந்த மாதிரியான ஒரு இன்ப ஆனந்த அதிர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக விட்டுப்போன தொடர்புகள் மறுபடியும் பட்டுப்போன மரம் துளிர்ப்பதை போல சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தம்பி தங்கைகள் கூட இன்றைக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதாவது சொந்த காலில் நிற்க முடியாமல் அண்ணன் அக்காள்களுடைய இதில் இதில் எதிர்பார்ப்பில் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு உங்களுடைய காலிலே நிற்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு. பரவாயில்லை, மாதமானால் இதுதான் வருமானம் அப்படின்ற மாதிரியான எல்லாம் தெளிவுகளாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. கலைத்துறை கலைத்துறையில் ஆர்வம் இருக்கப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு.
குடும்பம் அமையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பிரிந்திருந்த தம்பதியினர் இன்றைக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் சேர்த்து வைக்கக்கூடிய, சேர்ந்து விடக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கோர்ட்டு வழக்குகள் போன்றவங்க கூட இன்றைக்கு சமரசம் ஆவீங்க. உனக்கு எனக்கு இது, உனக்கு இது என்பது மாதிரி ஒருவருக்கொருவர் சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை, உனக்கும் நஷ்டமில்லை எனக்கும் நஷ்டமில்லை என்கின்ற மாதிரி சமமாக ஒன்றை அப்படியே பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் திரவ ரீதியிலான எண்ணெய் ரீதியிலான அமைப்புகள், பெட்ரோல் பங்கு நடத்துகிறவங்க, செக்கு போன்றவைகளை வைத்திருப்பவர்கள், ஒரு பணப்பயிர் வித்துக்கள் இந்த மாதிரியான நில நிலக்கடலை போன்றவைகளை பயிரிடக்கூடிய விவசாய பெருமக்கள், சனியின் காரகத்துவங்களில் இருக்கக்கூடிய எண்ணெய் குப்பைகள் கழிவுகள் போன்றவைகளில் பணம் பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு மிகச்சிறந்த லாபங்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் மற்ற கிரகங்கள் இன்றைக்கு ரொம்ப யோக அமைப்பில் இருக்கிறனால மகர ராசிக்காரர்களுடைய கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட தூர பயணங்கள் ஏற்படும். பக்கத்து மாவட்டத்துக்கு போகிறது, பக்கத்து மாநிலத்திற்கு போகிறது, அதன் மூலமாக ஒரு நல்லவைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக பொருளாதார பிரச்சனைகள் தீரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி, ராசியில் சனி. ஜென்மச்சனி காலம் எப்படிப்பட்ட சோதனைகளை தரும் அப்படிங்கிறத இளைய பருவ கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒன்றும் நல்லவைகள் நடக்காத ஒரு நிலைமைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பிறந்த ஜாதகத்துல தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருப்பவர்கள் மட்டுமே கும்பராசிக்காரர்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறீங்க. மற்றவங்க எல்லாரும் அல்லோல கல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதை போட்டு ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டாலும் மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டாலும் நடக்கிறது ஒன்றும் நடக்கவே இல்லை ஐயா. வியாபாரம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, வேலையில் மன அழுத்தம் இருக்குது, விவசாயம் கை கொடுக்கல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார பற்றாக்குறை இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில நிலைகளில் அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமையும். அதிலும் குறிப்பாக புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இப்போது எதிலும் நன்றாக இல்லை, குழப்பங்கள் இருக்கின்றன. அப்பா பேச்சை கேட்குறதா, அம்மா பேச்சை கேட்குறதா, அல்லது சகோதரர்களுடைய பேச்சை கேட்குறதா? ஏன்னா நமக்கே சுய சிந்தனை இல்லைன்றது நல்லா தெரியுது. நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாக போகிறது என்பதை தெரியும் பொழுது அடுத்தவர்கள், பெரியவர்கள், அறிவுரை சொல்லக்கூடியவர்கள், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய பேச்சை கேட்கணுன்ற இயல்பான ஆர்வம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பிறகு நடக்க இருக்கின்ற மாற்றங்களின் மூலமாக பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே பன்னிரெண்டாம் இடத்துல விரய சனி, சுபத்துவம் இல்லாமல் இருக்கிறார். அதே நேரத்தில் ராசிநாதன் வலுவாக இருப்பது, ராசிநாதன் என்ன இருந்தாலும் ஒரு சுபருடைய வீட்டில் இருக்கிறார் இல்லையா, எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளித்துக் கொள்ளக்கூடிய தைரியத்தையும் அறிவையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். என்னதான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தை விட ஒரு நூறு ரூபாய் அதிகமாக தான் செலவு வரும். இப்படித்தான் ஒரு மிச்சம் பிடித்து வைக்க முடியாத ஒரு சூழல்லையே கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா அப்படியே போய்கிட்டு இருக்கு இல்லையா.
இந்த அமைப்புகள் தொடரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் ஒரு மூன்று மாதங்களுக்குள்ள சனி கண்டிப்பாக ஒரு தொடர்பை ஏற்படுத்துவார். ஒரு நிலையில் ஒரு வியாபார தொடர்பையோ ஒரு சொந்த வாழ்க்கை தொடர்புகளையோ ஏதாவது ஒன்றின் மூலம் அறிமுகப்படுத்தி அடுத்த வருஷத்துல மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய சில நிகழ்வுகளை இப்போ இருக்கிற பன்னிரெண்டாம் இடத்து சனி செய்வார். ஒரு மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையா செஞ்சிடறது, அல்லது ஒருத்தரை நம்பி வியாபாரத்தை ஆரம்பிச்சிடுறது, ஒரு அறிமுகம் கிடைத்து அது காதல் போன்ற அமைப்புகளை போய் முடியறது, இந்த மாதிரியான அவரவருடைய வயதிற்கு தகுந்தாற் போல ஒரு தொடர்பு, ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக மன அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய அடுத்த வருட ஆரம்பங்கள் இருக்கும் என்பதால் எதுலையும் கொஞ்சம் கவனமாக, செலவுகளில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். மக்களை பாதிக்கக்கூடிய சில பல கேள்விகள் ஜோதிட ரீதியாக அடிக்கடி வரும் என்பதற்கு இன்றைய கேள்வி ஒரு சாட்சிங்க. காலசர்ப்ப தோஷம்னா என்னங்கய்யா, அதனுடைய சாதக பாதகங்கள் என்னங்கய்யா அப்படின்ட்டு ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த தலைப்பிலேயே இந்த விளக்கத்தை நான் கண்டிப்பாக கொடுத்திருக்கிறேன். காலசர்ப்ப தோஷம் என்பது ராகு கேதுக்களுக்குள்ள எல்லா கிரகங்களும் லக்னமும் ராசியும் அடங்கி விடுகிறது என்பதாக சில நூல்களில் இடையில வந்த விளக்க நூல்களில் சொல்லப்படுகிறது. உண்மையை சொல்லப்போனால் அந்த தோஷம் என்கின்ற வார்த்தை மூல நூல்களில் கிடையாதுங்க. மூல நூல்கள் என்றதற்கு அடுத்து வரக்கூடிய விளக்க நூல்களில் சிலவற்றை தொகுத்திருக்கிறேன் என்கின்ற சொல்லக்கூடிய சில ஜோதிடர்கள் தான் செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம்னு சொல்றாங்க. ஐயா, காலசர்ப்ப தோஷம் என்பது ராகு கேதுக்களுக்குள்ள அத்தனை கிரகங்களும் அடங்கி போனா இந்த இருள் தன்மை கொண்ட கிரகங்களுக்குள்ள அடங்கி போறதன் மூலமா ஏழு கிரகங்களும் கெட்டு போயிடுதுங்க, பலவீனம் ஆயிடுதுங்க, அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, முன்னேற மாட்டாங்க என்பது மாதிரியான பலன்கள் விளக்க நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்றாலும் கூட அது நடைமுறையில பார்க்கும்போது கண்டிப்பாக தவறானதாகவே இருக்குதுங்க. இன்னொன்று, இந்த மாதிரி அமைப்புல இருந்தால் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வரைக்கும் அவர் நல்லா இருக்க மாட்டாரு அப்படின்னு ஜோதிடர்கள் பொத்தாம் பொதுவாக ஒரு பலனை சொல்லுவாங்க. ஒருத்தரை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசுலேயே பெரிய பதவி கிடைச்சிருக்கும், இருபத்தி நாலு வயசுலேயே வேலைக்கு போயிருப்பார், ஜாம் ஜாம்னு இருப்பார். கல்யாணத்துக்கு நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த பையன் நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை கேட்டிங்கன்னா அவர் மேனேஜராக இருப்பார், அதில் இருப்பார், இதில் இருப்பார், ஒரு லட்ச ரூபா கையில் சம்பளம் வாங்கியிருப்பார், ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருப்பார். அவருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு பத்து பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த நிலைமையில ஜோசியர் தலையை சொறிவார், என்ன நடக்குதுன்னே தெரியலையேன்ட்டு. இந்த மாதிரியான தெரியாத ஒரு விஷயங்களை ஒரு மாதிரியாக சொன்ன குழப்பமான அமைப்பு தாங்க இந்த காலசர்ப்ப தோஷம். முப்பத்தி ஐந்து வயதிற்குள் ஒருவர் நன்றாக இருப்பதும் நன்றாக இல்லாமல் போவதும் தசாபுக்திகளின் அடிப்படையிலானதை தவிர பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில் இல்லைன்றதை நான் ஏற்கனவே இந்த காலசர்ப்ப தோஷ விஷயத்துல நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேங்க. ஆகவே காலசர்ப்ப தோஷம் என்ற ஒன்று ஏதோ ஒரு நிலையில ஒரு ஜாதகத்துல ஒருவரை பார்த்த ஒரு அமைப்புல ஒரு ஜோதிடர் சொன்ன ஒரு அனுபவ கருத்து தானே தவிர இது கண்டிப்பாக தோஷமாக இருக்காது.
எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்களுக்குள்ள இருந்தாலும் கூட அந்தந்த கிரகங்கள் சுயமாக தன்னுடைய வேலையை கண்டிப்பாக தன்னுடைய அமைப்பிற்கேற்றாற் போல தசா புக்திகளுக்கேற்ற செய்யும் என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இதுல சொல்லப்படக்கூடிய ஒன்றே ஒன்று திருப்பி நான் சொல்லிடுறேன். காலசர்ப்ப தோஷம் இருப்பவர்கள் முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் முன்னேற மாட்டார்கள் அப்படிங்கிறதான் தோஷத்தினுடைய விதியாக, தோஷத்தினுடைய விளைவாக சொல்லப்படுகிறது. உண்மையை சொல்லப்போனால் இந்த தோஷம் வந்து அன்றைய நாளில் பிறந்த அன்றைய ஒரு இந்த அமைப்பில் ஒரு ரெண்டே கால் நாள் வரைக்கும் சந்திரனுடைய இயக்கத்தை வச்சு பிறந்த எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஒரு ரெண்டு நாளில் பிறக்கிறவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கில் பிறக்கிறாங்க. அந்த ஆயிரக்கணக்கில் பிறந்தவர்களுக்கு ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு கண்டிப்பாக இருப்பதே இல்லை. ஆகவே காலசர்ப்ப தோஷம் என்பது அந்த காலத்தில் ஏதோ ஒன்றில் தெரியாத்தனமாக சொல்லப்பட்ட ஒன்றுதானே தவிர அதனுடைய அமைப்பை பற்றி இன்றைக்கு கண்டிப்பாக கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். ஒருவர் எத்தகைய சூழ்நிலையிலையும் நல்ல தசாபுக்திகள் வந்தால் சிறு வயதிலிருந்தே நன்றாகத்தான் இருப்பார் என்பதே இந்த காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் நன்றாக முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கிறதும் ஒரு ஒரு உதாரணம். நன்றாக இல்லாமல் போவது என்பதும் தசாபுக்தி அமைப்புகள் தான். ஆறு எட்டு அமைப்புகளில் வந்துட்டாலே அந்த தசாபுக்தி அமைப்புகளில் நல்லா இருக்க மாட்டாங்க. உதாரணமாக மீன லக்னக்காரர்களுக்கு சுக்கிர தசையும் சூரிய தசையும் வருதுன்னு வச்சுக்கோங்க. இருபத்தாறு வருஷம்ன்றது ஒரு ஒரு மாதிரியான நீண்ட ஒரு ஆயுள் அமைப்பு இல்லையா? அந்த அமைப்புகளில் அந்த ஆறு எட்டு அமைப்புகள் தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் ஒருவரை வந்து நன்றாக இல்லாமல் இருக்க வைக்குமே தவிர இது மாதிரியான தோஷ அமைப்புகள்ல கிடையாதுங்க. ஆகவே கால தர்ப்ப கால சர்ப்ப தோஷம் என்கின்ற ஒன்று இயல்புக்கு மாறானதாக, ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. ஆகவே அதை கணக்கில் கொள்ள வேண்டாம் என்பதுதான் உண்மையான இன்றைய விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.